டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்கில் காம்பன்சேஷன் கேட்க முடியுமா, மெயின்டெனன்ஸ் கேட்க முடியுமா, எதன் அடிப்படையில் கேட்கலாம்? ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்கில் நம்மளால் காம்பன்சேஷனும் கேட்க முடியும், மெயின்டெனன்ஸும் கேட்க முடியும். காம்பன்சேஷன் நஷ்ட ஈடுங்கிறது கணவர் செய்த கொடுமைகளுக்காக அந்த கணவரிடமிருந்து நம்ம வந்து நஷ்ட ஈடு கேட்குறோம். இது வந்து கணவருடைய வருமானத்தை பேஸ் பண்ணி கேட்குறதில்ல, அவரால் அந்த மனைவி அனுபவித்த கொடுமைகளுக்காக பணம் கேட்குறது. இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கணவருடைய வருமானத்தை அடிப்படையாக வச்சு கேட்குறது. மற்ற எல்லா மெயின்டெனன்ஸ் வழக்குகளையும் நாங்கள் நம்ம கேட்குற மாதிரி affidavit of assets and liabilities நம்ம வந்து கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். அதில் வந்து கணவருடைய சேலரி ஸ்லிப் ஃபைல் பண்ணணும், இல்லை சேலரி சர்டிஃபிகேட், மூணு வருஷத்துக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அவங்களுடைய டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நம்ம கொடுக்கணும். அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றம் வந்து ஜீவனாம்ச தொகையை தீர்மானிக்கும். ஸோ மெயின்டெனன்ஸுங்கிறது வேறு, காம்பன்சேஷனுங்கிறது வேறு. காம்பன்சேஷன் வந்து கணவருடைய வருமானத்தை பேஸ் பண்ணி இருக்காது, அவர் செய்த கொடுமைகளுக்காக நம்ம கேட்கறது தான் நஷ்ட ஈடுங்கிறது காம்பன்சேஷன். இது மெயின்டெனன்ஸுங்கிறது கணவருடைய வருமானத்தில் மனைவிக்கு வாழ்வாதாரத்துக்காக கேட்கறது தான் மெயின்டெனன்ஸ்.